Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒன்று சொல்லியிருந்தாரு, அவருடைய ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் வந்து அவ்வளோ கல்லூரிகள் வந்து கட்டியிருக்காங்க, மருத்துவக் கல்லூரி நிறைய கல்லூரிகள் நாங்கள் கட்டியிருக்கோம், அதுவும் அரசாங்க பணத்தில் தான் நாங்கள் கட்டியிருக்கோம். அப்போ நீங்கள் கோயில் நிதியில வந்து கல்லூரிகள் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த அரசாங்க பணம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது ஒரு நியாயமான கேள்வி. நீங்கள் உயர்கல்வித்துறை இருக்குது, பள்ளி கல்வித்துறை இருக்குது, பள்ளிகள் கல்லூரிகள் கட்டுறது, இது தாண்டி அரசாங்கம் முன்முயற்சி எடுத்து கட்டுறது, இது மூணு வகையாக இருக்குது. உங்கள்கிட்ட ஏராளமான நிதி கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்திருக்கு, கடன் வாங்கியிருக்கீங்கன்னா என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாரு. இவர்கள் அதை மறைப்பதற்கு நீ வந்து கோயில் காசில் கட்டக்கூடாது, நீ பிஜேபி குரலாக ஒலிக்கிறாய், இது எப்படி சரியாக இருக்கும், அப்போ கட்டக்கூடாதா அப்படின்னு பத்திரிகையாளர் போர்வையில் திமுக ஆதரவாளர்களாக பேசுகிறவர்கள் சேனல்களில் பேசுகிறாங்க. இவர்கள் ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க. முதல்ல edappadi palanisamy சொல்கிற விஷயம் கரெக்டான விஷயம். அரசு தான் கல்லூரி கட்டணும். நீ கோயில் நிதி எடுத்து கட்டுறதுல வந்து முதல்ல சட்டப்படி தவறு. ரெண்டாவது, அந்த அந்த மாதிரி கட்டுற கல்லூரி வந்து சமயம் சார்ந்த அந்த மாதிரி ஜென்ரல் கல்லூரியாக நடத்த முடியாது. ஏகப்பட்ட சிக்கல் வரும். மாணவர்களுக்கு உரிய வசதிகளும் செஞ்சு கொடுக்க முடியாது அந்த நிதியில். ஒன்ஸ் அது கல்லூரி கோயில் சார்ந்ததுன்னா அந்த நிதி தான் போகும், அரசு அதில் பண்ண மாட்டாங்க. அப்போ அதில் சர்ப்ளஸ் அமௌண்ட்டு வந்து நிதி ஒதுக்கி ஏதாவதுன்னா கூட போக முடியாது. நீ கல்லூரி கட்டுறதுன்னு இப்போது அதிமுக ஆட்சியில் ஏராளமானா பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வந்தது அவங்க ஆட்சியில். ஆனால் மிகப்பெரிய விஷயம். இவர்களால் அதுக்கப்புறம் எத்தனை கொண்டு வர முடிஞ்சது? கோயில் நிதியை பயன்படுத்துவது தவறுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த சம்பந்தமாக எட்டு கல்லூரிகள் கட்ட போகிறோன்னு ஜீவோ போட்டு நாலு கல்லூரிகள் கட்டிட்டாங்க. மயிலாப்பூர் கோயிலுக்கு காசு எடுத்து கொளத்தூரில் கொண்டு போய் கட்டுறாங்க. அதே மாதிரி அது அவங்களுக்கு சில இதை எடுத்து திருச்செந்தூர் இதை எடுத்து தூத்துக்குடியில் ஒரு இடத்துல கட்டுறாங்க. இவர்கள் சாதனைகளாக மாற்றுற வேலையும் நடக்குது. உங்கள் வேலை அறநிலையத்துறையுடைய வேலை பராமரிப்பு மட்டுமே. கோயிலை பராமரிப்பதும் கோயிலுடைய பணத்தை எப்படி செலவழிப்பதும் தீர்மானிக்கிறது அதிகாரம் அறங்காவலர்களுக்குத்தான் உண்டு. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அறநிலைத்துறை சட்டம் முப்பத்தாறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு இடத்துல சர்ப்ளஸ் அமௌண்ட்டு, அதாவது மிதமிஞ்சி பணம் வந்து கோயிலுக்கு செலவு மற்ற விஷயங்கள்லாம் போக உபரி நிதியை எப்படி பயன்படுத்துறது, எதுக்கு பயன்படுத்துறதுன்னு அறங்காவலர்கள் தான் ஒப்புதல் அளிக்கணும். இவர்கள் எடுத்து சர்ப்ளஸ் அமௌண்ட்டை கூட எடுக்கலை, மொத்த அமௌண்ட்டை எடுத்து கட்டியிருக்காங்க. அதுவே தவறு. ரெண்டாவது, இதுக்கான ஒப்புதல் கொடுக்கறதுக்கு அங்கே அறங்காவலர்களே இல்லை, அறங்காவலர்களே இவர்கள் நியமிக்கவில்லை. அப்போ அதிகாரிகளாக முடிவு பண்ணிக்கிட்டு அரசாக முடிவு பண்ணிக்கிட்டு கட்டினது சட்டப்படி தவறுன்னு கோர்ட்டு சொல்லியிருக்குது.
ரெண்டாவது, நீ கட்டுற கல்லூரி ஜென்ரலாக அரசு கல்லூரின்ற மாதிரி நீ கட்டியிருக்க. இது ஆர்டிக்கல் அவர்களுடைய அறநிலைத்துறை சட்டம் பிரிவு அறுபத்தி ஆறு பார் ஒன்று பிரகாரம் தப்பு. அப்படி கட்டவே முடியா முடியாது. சமயம் சார்ந்த கோயிலுடைய கட்டடக்கலை, அந்த சமயம் சார்ந்த அந்த பாடத்திட்டங்கள், இந்து சமயம் குறித்த பாடத்திட்டங்களோட வகு இது டிகிரி கோர்ஸ் இருக்கணும். அது இல்லை. அது இல்லாமல் நீ எப்படி நீ கட்டுவ அறநிலைத்துறை காசை வச்சு? அப்போ அதை நீ வந்து கொண்டு வா. அதை கொண்டு வராமல் இந்த நாலு காலேஜை நடத்தினேன்னா நான் தடை பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நீ ஜிஓ போட்டிருக்கல, மீதி நாலு காலேஜு சட்டக்கல்லூரி அதுக்கெல்லாம் பர்மிஷன் இல்லை, இதெல்லாம் இன்டீம் ஆர்டரு, இனிமேல் முழு விசாரணைக்கு பிறகு நாங்கள் முடிவெடுப்போம்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இப்போ அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்போ இவர்கள் இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு கோர்ட்டுக்கிட்ட குட்டு வாங்கிட்டு அதை பற்றி கேள்வி கேட்ட edappadi palanisamy மேலே பாயிறாங்க, கல்விக்கு எதிராக இருக்காருன்னு. அவர் அப்படி சொல்லியே கட்ட வேணான்னு சொன்னார். ஏன்னா அதுக்கு தானே அரசு இருக்கு, அதுக்கு தானே லட்சக்கணக்கான கோடி ரூபா நீ வருஷம் பட்ஜெட் போடுற, அதில் பண்ணு. கோயில் நிதி எடுத்து நீ பண்ணுறது வந்து பக்தர்கள் வந்து இது பண்ணுறாங்க, நீயும் சட்டத்தை மீறி இந்த வேலையை பண்ணுற, இது எப்படி சரியாக இருக்குன்னு கேட்குறாரு. இதே அவர்கள் பாஜகவுடைய அஜெண்டா, பாஜகவிலே சேர்ந்துட்டார் பாருன்னு திசை திருப்புறாங்க. இதுதான் இதுக்குள்ளே நடந்த விஷயம். அதனால் கோயில் அறநிலைத்துறை அறநிலைத்துறை வேலை பராமரிப்பது மட்டுமே. அங்கே அந்த காசை, இந்த உபரி நிதியை என்ன செய்யறதுன்னு தீர்மானிக்கிறது அந்தந்த கோயிலுடைய ட்ரஸ்டிகள் முடிவு பண்ண வேண்டியது. அவர்கள் அதை தான் இவங்க சொல்கிறாங்க, எம்ஜிஆர் காலத்தில் கட்டலையா, ஜெயலலிதா காலத்தில் கட்டலையான்னு. அது எல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கோயிலுடைய ட்ரஸ்டிகள் முடிவு பண்ணி அரசும் அதுக்கு ஒத்துழைச்சி கட்டியிருக்காங்க. நீங்கள் இதில் இப்படி பண்ணலைன்றதானே குற்றச்சாட்டை. ட்ரஸ்டியே இல்லாத ஒரு கோயிலில் அந்த பணத்தை நீங்கள் எப்படி எடுப்பீங்க? இதுதான் கேள்வி. ஆனால் அதை வசதியாக மறைச்சிட்டு காமக்கோடியில் பார்த்தியா அவர் கட்டுறாங்க, காஞ்சி காமக்கோடி, பங்காரு அடிகளார் கோயில் வச்சு அந்த நிதியில் கட்டுறாரு, அப்போ அரசு மட்டும் கட்டக்கூடாதா அப்படின்னு பெரிய அறிவாளி கேள்விலாம் கேட்குறாங்க. கட்ட முடியாது. அறநிலைத்துறையுடைய வேலை இது இல்லை. கோயிலை பராமரிப்பது, கோயில் அதுலேயும் சட்டம் இருக்குது, சட்டப்பிரிவு பிரகாரம் கோயிலை பராமரிக்கிறது, கும்பாபிஷேகம் நடத்துறது, இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க. அதை யாரும் கேள்வி கேட்குறாங்களா? இல்லை இல்லை. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் செலவு. இதை தாண்டி உபரியாக நிதி திரளுதுன்னா அதை என்ன செய்யலான்னு கோயில் அறங்காவலர்கள் தான் தீர்மானிக்கணும். சரி, கோயில் அறங்காவலர் தீர்மானிச்சிட்டாங்க, அதனால தான் நாங்கள் கல்லூரி கட்டினோன்னா அந்த மாதிரி இல்லை. அங்கே அறங்காவலர்களே இல்லையே, அதிகாரிகள் தீர்மானிக்க முடியாது. என்ன கார்பரேஷனா இது? தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் இல்லைன்னா அதிகாரிகளை அவங்க போட்டு வச்சுருப்பாங்க, அதில் முடிவு பண்ணி பணம் எடுத்து செலவு பண்ணி பண்ணுவாங்க. அது என்ன கார்பரேஷனா? அது கோயில், பக்தர்கள் உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் இவர்கள் வந்து அதை மடைமாற்றம் வேலை வருஷம் பூரா பண்ணிகிட்டு இருக்காங்களா, அந்த வேலையை ஈஸியாக பண்ணிட்டு பண்ணுறாங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற விஷயம்.
சார், அதே மாதிரி வந்து எடப்பாடி சொன்ன இந்த விஷயத்துக்கு வந்து முதலமைச்சர் அவர்களும் இதுக்கான பதிலடி கொடுத்திருக்காரு, இதுக்கான சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாரு, என்னன்னா கொடுத்த காசை விட அதிகமா கூவுறானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்களே வந்து ஆச்சரியம் படுற அளவுக்கு எடப்பாடி அவர்களுடைய பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
அதான் சொன்னேனே, இந்த மாதிரி அறநிலைத்துறை இது சம்மந்தமாக பேசுகிறது வந்து பொதுவாக பாஜக இவங்க தான் பேசுவாங்க. இவர் வந்து அந்த அஜ அதை தொட்டு பேசுனதுன்றது இவர்களுக்கு வாய்ப்பாக போயிடுச்சு. நாட்டில் பேசுகிறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. இது இன்னொன்று கோர்ட்டில் வழக்காக இருக்குது, அதை ஏன் எடுத்து பேசுகிறீங்க? பேசும்போது அவர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க கட்டினதே தப்பு, கோர்ட்டே கண்டிச்சிருக்கு. எப்படி நீ அறநிலைத்துறை அமௌண்ட்டை எடுத்து நீ கல்லூரி கட்டலாம்? அந்த விதி பிரகாரம் தப்பாச்சே. ட்ரஸ்டியே இல்லை, ட்ரஸ்டி ஒத்துக்கிட்டால் தான் கட்ட முடியும். ட்ரஸ்டியே இல்லை, அப்புறம் நீ எப்படி அந்த பணத்தை எடுத்து கட்டின? சரி கட்டுற, ஜென்ரல் காலேஜ் நீ கட்ட முடியாத, சமயம் சார்ந்த சமய கல்வி சொல்லுகிற பாடத்திட்டங்கள் இருக்கிற கல்லூரி தான் கட்ட முடியும். உன் இஷ்டத்துக்கு கட்டுற, முதல்ல அந்த பாடத்திட்டங்களை சேரு. இதுக்கப்புறம் நீ கட்ட போகிறதுக்கு பர்மிஷன் கிடையாது. இந்த இது இனிமேல் என்னன்றதை நாங்கள் இறுதி தீர்ப்பில் சொல்லுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கோர்ட்டால் கண்டிக்கப்பட்டு குட்டு வாங்கியவர்கள் இவர் பேசணுன்னு குதிக்கிறாங்க. ஆ, கல்விக்கு எதிராக இருக்கீங்க, நீ என்ன கேட்குற? இன்னும் சில பேர் காமக்கோடியில் கட்டுறாங்க, பங்காரடியில் கட்டுறாரு கோயில் காசில், நாங்கள் கட்டக்கூடாதா? அவங்க வந்து தனியார் கோயில் அவர்களுடைய பராமரிப்பில் இருக்குது, அது வேறு. அறநிலைத்துறைக்கு உங்களை வச்சது வந்து அந்த வருமானத்தை பராமரிக்கிறதுக்கு தான். நீங்கள் வாட்ச்மேன் வேலை பார்க்குறதுக்கு தான். வாட்ச்மேன் வந்து கம்பெனி காசை எடுத்து செலவு பண்ணுறதுக்கு இங்கே அதிகாரம் இருக்கா? அப்போ அந்த வேலையை பண்ணிவிட்டு கோர்ட்டில் திட்டு வாங்கிட்டு அதை குறிப்பிட்டு பேசுகிறவரை வந்து எப்படி திட்டுறாங்க, டைவர்ட் பண்ணுற வேலை நடக்குது. கல்விக்கு எதிராக இருக்கிறார். நேற்று ஒரு இது பார்த்தேன், மொட்டை மாடியில் வகுப்பு நடத்துகிறாங்க. உங்கள் கல்வி நிலைமை அப்படி தான் இருக்குது. கேட்டால் வெளியில் வெளியில் ஆயிரம் விஷயம் பேசி கல்வியில் அப்படி ஒன்று. இன்றைக்கே மரத்தடி வகுப்புகள், கழிவறை இல்லாத கல் பள்ளிகள், சானிட்டரி நாப்கின் இல்லாத பள்ளிகள், அந்த அடிப்படை வசதிகள் இல்லாத பள்ளிகள் இன்றைக்கி இருக்குதுல்ல. சும்மா நீங்கள் அப்படியே ஆய்வுக்கு போயிட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டால் அப்படியே பள்ளி கல்வித்துறை அப்படியே இதாகிடுச்சா? அதனால் இவர்கள் சொல்லுகிற இந்த விஷயங்கள் எல்லாமே இவரும் பார்த்து அந்த இடத்துங்களில் பிரச்சாரத்தில் பொதுவான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பேசினாலும் பத்து வருது. அப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறீங்கன்னா நூறு எடுத்து கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருப்பாங்க. எடுத்து அதை பேசுகிறது போ வழியில் போகும்போது மக்கள்கிட்ட அது ரீச் ஆகும். பாஜக அஜெண்டாலாம் எடுத்துகிட்டு பேசுனா ஈஸியாக அவங்கள கொண்டு போய் நீங்களே தங்கத்தட்டில் வச்சு அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி ஜெயிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி.
சார், அதே மாதிரி அண்ணாமலை வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா கிராமத்து சாலை அமைக்கிறதுக்காக ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தோரு கோடி வந்து நிதி கொடுத்துருக்காங்க. அந்த நிதியை என்ன பண்ணியிருக்கீங்க, இல்லை அந்த நிதியை வச்சு என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை.
அதெல்லாம் உண்மைங்க. நீங்கள் அமித்ஷா பேட்டி கொஞ்ச நாள் முன்னாடி வந்துச்சு, அதில் மத்திய அரசு கொடுக்குற நிதியை இவர்கள் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கன்றதை பற்றி அவர் பேசியிருந்தார். ஊடகங்கள் அதை எடுத்துக்கல. அதுலேயே அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் வரும், அதிமுகவில் இருந்தாலும் ஒரு ஒரு முதலமைச்சராக வருவாருன்னு சொன்னதை அப்படியே இவர்கள் அஜெண்டாவை மாற்றி திருப்பி பார்த்தீங்களா edappadi palanisamy பேரை சொல்ல, பாஜக அதிமுக கூட்டணி வரும்னு சொல்கிறாரு, இப்படிலாம் திசை திருப்பி பேசினாங்க. ஆனால் அந்த பேட்டியிலே அவர் சொல்லியிருப்பார், மத்திய அரசு எது எதுக்கெல்லாம் நிதி கொடுக்குது, நிதியை இவர்கள் எவ்வளோ பயன்படுத்துகிறாங்கன்னு. நான் இப்போவும் சொல்கிறேன், இவர்களுக்கு ஒழுங்கான அரசியல் பண்ண தெரில. இன்றைக்கி பாஜகவினர் போனால் எங்கே போனாலும் எதையாவது பேசிகிட்டு இருக்கிறது. பாஜகவுடைய தலைவர்கள் என்ன பண்ணணும், மத்திய அரசு என்னென்ன நிதி தருது, அந்த நிதியெல்லாம் இவர்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்க, இதை வந்து கரெக்டாக வச்சு பாயிண்ட்டாக அடிக்கணும். இவர்கள் மத்திய அரசு நிதியே கொடுக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, இது இதுக்கெல்லாம் நிதி கொடுத்துருக்கோம், அந்த நிதியை நீங்கள் தப்பாக பயன்படுத்துகிறீங்க. இப்போ அவர் சொல்கிறார், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நாங்கள் வந்து நிதி கொடுத்துருக்கோம், அந்த நிதியை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு அமித்ஷா குற்றச்சாட்டு வைக்கிறார். அதில் எப்படி எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கன்றது இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் கணக்கில் எடுத்து பண்ணணும். எந்த வேலையும் பார்க்குறதில்ல, அப்படியே சுற்றுறது, கோயிலுக்கு போகிறது, வேறு ஏதாவது கோயிலை பற்றி பேசுகிறது, இதுதான். அப்படி பண்ணிட்டு எப்படி நீங்கள் அரசியல் பண்ண முடியும்? அண்ணாமலை போன்றவர்கள் தான் இந்த மாதிரி கேள்வியை வைக்கிறாங்க. இந்த கேள்வியை ஏன் எச் ராஜா வைக்க முடியல, ஏன் பொன்னார் வைக்க முடியல, ஏன் தமிழிசை வைக்க முடியல? ஏன்னா இவர்கள் இதை தாண்டி சிந்திக்கவே மாட்டாங்க. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம அரசியல் பண்ணுறோம் பெருசாக. அரசியல்ன்றது கிடையாது, அவங்களோட வேகமாக இறங்கி அடிக்கணும். தப்பு மேலன்ட்டு தைரியமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களால் பேச முடியல, ஏன்னா நீங்கள் அதில் நாலேஜ் இல்லை. மத்திய அரசு தானே இருக்கீங்க, டீட்டெயில் வாங்கணும்ல, டீட்டெயில் வாங்கி வெள்ளை அறிக்கையாக அதை வெளியிடணும். மத்திய அரசு இந்த இந்த தொகுதி திட்டங்கள்லாம் கொடுக்குது. மதிய உணவு திட்டத்துக்கு மத்திய அரசு தான் நிதி கொடுக்குது தெரியுமா? மிட் டே மீல்ன்றாங்கல்ல, மத்திய அரசு நிதியில் தான் இவங்க போடுறாங்க. ஆனால் இவர்கள் மத்திய அரசு நிதி தரவில்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் மத்திய அரசுடைய உதவியில் நடக்குது. அதெல்லாம் எடுத்து பேசணும். இவங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாது. இதுதான் இங்கே பிரச்சனையே.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்கணும். நன்றி சார்.
நன்றி.